ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மகாநதி ஆகா கல்யாணம் சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியலே ரெண்டு ஃபேமிலியுமே ரெசார்ட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அங்கே ரெசார்ட்டில் வந்திருக்கவங்க எல்லாரையுமே மீட்டிங் மாதிரி ஒரு இடத்துல கூப்பிட்டு வச்சு அங்கே சென்டரை ஒரு ஆங்கர் நின்று இப்போ இந்த ரெசார்ட்டில் ஒரு போட்டி நடக்க போகுது. அந்த போட்டி பெஸ்ட் கப்பிள் யாருன்றதை கண்டுபிடிக்கிற போட்டி. அந்த போட்டியில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு தரப்போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மகாவும் சரி காவேரியும் சரி அஞ்சு லட்சமான்னு சொல்லிட்டு வாயை பொளந்துக்கிட்டு நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகா இதுக்கு முன்னாடி அவங்க பணம் தர வேண்டியவங்க கிட்ட சவால் விட்டதை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. இந்த பக்கம் காவேரியும் அந்த பணம் இருந்தா கண்டிப்பா நம்ம குடும்பத்துக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்றாங்க. மகா சூர்யா கிட்ட போயிட்டு நம்ம இங்க நடக்க போற பெஸ்ட் கப்பிள்கான போட்டியில கலந்துக்கலாமான்னு சொல்லி கேக்குறாங்க. அதே மாதிரி காவேரியும் விஜய் கிட்ட எங்க இங்க நடக்க போற பெஸ்ட் கப்பிள்கான போட்டியில நம்ம கலந்துக்கலாமா ப்ளீஸ், எனக்காக கலந்துக்கலாமே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் சூர்யாவும் மகா கிட்ட செம்ம கோவத்தோட சேரெல்லாம் தள்ளி விட்டு பேசிட்டு இருக்காங்க. உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக நம்ம இந்த போட்டியில கலந்துக்கணும், உனக்கும் எனக்கும் ஒரு நடுவுல இருக்கிற உறவு எப்படி இருக்குன்னு தெரியுது இல்ல, தேவையில்லாம அதிகமான ஆசையெல்லாம் வளர்த்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கத்திட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் விஜயும் காவேரி கிட்ட அவங்கள செம்மையா அவமானப்படுத்துற மாதிரி, ஆமா உனக்காக நான் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், நீ யார் எனக்கு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே ஆஷா நடந்துகிட்டது மட்டும் இல்லாம கோவத்துல காவேரியை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க இப்படி நடந்துப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மகாவும் சரி காவேரியும் சரி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், மகாவும் காவேரியும் எப்படிதான் சூர்யாவையும் விஜயையும் சமாதானப்படுத்தி இந்த போட்டியில கலந்துக்க வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சூர்யாக்கும் மகாக்கும் நடுவுல இருக்க பிரச்சனை எப்பதான் தீரப்போகுது, அதுக்கும் மேல விஜய் காவேரியோட மனசை எப்பதான் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க போறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் நடுவுல மகாவும் காவேரியும் எப்படிதான் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு யாரதான் வின் பண்ண போறாங்க, அவங்களோட பண பிரச்சனையை எப்படிதான் தீர்த்துக்க போறாங்க, இந்த போட்டியில பணத்துக்காக மகாவும் காவேரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்க போறாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்கவங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு நண்பர்களா மாற போறாங்களா என்ன, அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.